இந்த ஜோதிடம் இதில் வந்து நமக்கு ஏதோ ஒரு பத்து பைசா தெரியும் அப்படின்னு நான் நம்புகிறேன். சிலர் நம்பவும் செய்கிறாங்க. நாம் வந்து இந்த ஜோதிடத்தின் மீதான ஆர்வத்தால் இழந்தது நிறைய, இப்போ இழந்துகிட்டு இருக்கிறதும் நிறைய. நான் வந்து இந்த ஜோதிடத்தை வந்து முடிஞ்ச வரைக்கும் கொஞ்சம் சயின்டிஃபிக்காக கொண்டு போகலான்னு பார்க்குறேன். இந்த ஜோதிடத்திலேயே வந்து நிறைய பீலாலாம் இருக்கு. ராமருக்கு ஜாதகம் போட்டிருப்பாங்க, ஆஞ்சநேயருக்கு ஜாதகம் போட்டிருப்பாங்க. இது நம்முடைய நோக்கம். ஜோ ஜோதிடம் அப்படிங்கிறது வந்து நவக்கிரகங்கள் மனிதனுடைய வாழ்க்கையை பாதிக்குது அப்படின்றது ஜோதிடம். இப்போ என்னுடைய கணிப்பு என்னன்னா, என்னுடைய அனுபவம் என்னன்னா, இந்த கிரகங்களுடைய பாதிப்புங்கிறது வந்து இருக்கு இருக்கு சுத்தமா இல்லைன்னு சொல்ல முடியாது, இருக்கு. ஆனால் அது வந்து மனிதனுக்கு மனிதன் வேறுபடுகிறது. இதை நாம வந்து ஏற்கனவே சொல்லியிருப்போம். இந்த உடல் அளவில் வாழும் மனிதர்கள், மனதளவில் வாழும் மனிதர்கள், புத்தி அளவில் வாழும் மனிதர்கள், அதையும் தாண்டி வாழும் மனிதர்கள், இப்படி ஒவ்வொரு கேட்டகரிக்கும் அந்த பிளானட்டுடைய எஃபெக்ட் வந்து குறைஞ்சிக்கிட்டே வரும். இப்போ நாம வந்து நம்ம வெப்சைட்லேயே என்னடா டேக்லைன்னா, பகுத்தறிவில் புடம் போடப்பட்ட மனிதம் தோய்ந்த அனுபவ ஜோதிடம் அப்படின்னு தான் போடுறோம். இப்போ இந்த ஹீலர் பாஸ்கர் இந்த பேர் வந்து போன வாரம் தான் நம்ம நோட்டீஸ்க்கு வந்ததுன்னு சொன்னால் சிரிப்பீங்க. ஒரு எழுத்தாளர், நாம் வந்து மதிப்பும் மரியாதையும் வச்சிருக்கிற ஒரு பார்ட்டி, அவர் வந்து ஒரு மெயில் பண்ணியிருந்தார். இந்த மாதிரி நீங்கள் இந்த நாட்டு முன்னேற்றத்துக்காகவும் இந்த மாநிலங்களுடைய முன்னேற்றத்துக்காகவும் எதை எதையோ செய்துக்கிட்டு இருக்கீங்க. இந்த ஹீலர் பாஸ்கருடைய ஆறு மணி நேர உரை ஒன்று இருக்கு, அதை கேளுங்க, உங்களுடைய லட்சியத்தில் வெற்றி காண அதெல்லாம் உதவும் அப்படின்னு சொன்னார். நம்ம ஜாதகத்துல வந்து ரோகஸ்தானாதிபதி உச்சம்.
ரோகஸ்தானம்னா தெரியும் இல்லையா, சத்ருக்கள். சரி, அந்த மெயிலை பார்த்ததுமே நமக்கு சிக்ஸ்த் சென்ஸ் சொல்லிருச்சு, எல்லாம் வேலைக்காகாது அப்படின்னு அதை கழட்டி விட்டுட்டேன். மனசு கேக்குதா? ஏதோ ஒரு சந்தர்ப்பத்தில் எதையோ அடித்து தேட ஒரு வீடியோ ஒன்று சிக்கிச்சு. அதில் அண்ணன் ஹீலர் பாஸ்கர் அவர்கள் என்ன சொல்றாருன்னா, குழந்தை பிறக்குது, அந்த தாயின் கருப்பையில் இருந்து குழந்தை வெளியே வந்ததுமே அந்த நேரத்துக்கு இந்த பூமியின் மீது என்ன அட்மாஸ்பியர் இருக்கோ அதுக்கு ஏத்தாப்புல அது தன்னுடைய பாடியை டியூன் பண்ணிக்குது. அந்த அட்மாஸ்பியர் மாறும்போது அது பாதிப்புக்குள்ளாகுது அப்படின்னு சொல்லியிருக்காரு. இது இங்க வந்து லாஜிக் உதைக்குது. அதாவது உடலுறவின் போது இந்த ஆணின் உயிர் அணு அந்த முட்டை கருவை துளைக்கிறது. துளைச்சதுமே அங்க வந்து வளர்சிதை மாற்றம் ஆரம்பிச்சிருது. இப்போ வந்து தா ப்ரெக்னண்ட்டாக இருக்கிற மதர் வயிற்றின் மேல் துணி இல்லாமல் நின்றால் இந்த உள்ள இருக்கிற சிசுவுக்கு வந்து அந்த சூரிய வெளிச்சம் கொஞ்சம் டிம்மா தெரியுமா. அதே போல இந்த என்விரான்மெண்ட், இந்த என்விரான்மெண்ட்ல ஏற்படக்கூடிய ஒலிகள், இப்போ அவருடைய வொக்காபுலரியில் சொன்ன அதிர்வுகள் எல்லாமே அதுக்கு ரீச் ஆகிக்கிட்டே தான் இருக்கும். அது பத்து மாதங்கிறாங்க. பத்து மாசத்துல வந்து அந்த குழந்தை வந்து இரவு பகல் கோடை மழை அமாவாசை பௌர்ணமி எல்லா கர்மாந்திரத்தையும் பார்த்துருது. இந்த ஹியூமன் பாடிக்கு இருக்கக்கூடிய ஸ்பெஷாலிட்டி என்னடான்னா, அது மாறக்கூடிய அந்த அட்மாஸ்பியருக்கு ஏத்தாப்புல டெம்பரவரியாக வாச்சோம் அது ஏதோ ஒரு அரேஞ்ச்மெண்ட் பண்ணிக்குது. இந்த குளிர்காலத்தில் வந்து மொதல் சொம்பு சில் வாட்டர் ஊத்துற வரைக்கும் பல்லெல்லாம் தந்தி அடிச்சுக்கிட்டு கிடக்கும். நான்லாம் முதல்ல அந்த சில் வாட்டர் ஊற்றும் போது நடராஜர் மாதிரி ஒரு காலை தூக்கிட்டு நிற்பேன். நின்று ஊற்றின உடனே அது சரியாக போயிடும்.
இப்போ இவருடைய அவதானிப்பு, இப்போ ஒரு இவருடைய வாதம் உண்மையானால் ராத்திரியில பிறந்த குழந்தை சூரியன் உதிச்சதுமே செத்து போயிடணும். பகல்ல பிறந்த குழந்தை சூரியன் மறைஞ்சதுமே செத்து போயிடணும். என்ன லாஜிக்கு ஒண்ணுமே புரியல. இப்போ ஆக்சுவலா வந்து இப்பதான் இந்த மாடர்ன் ஏஜில் தான் வந்து இந்த குழந்தை கருப்பையிலிருந்து வெளியே வந்து அந்த நர்சம்மா அந்த தொப்புள் கொடியை கட் பண்ணி அது காலை பிடிச்சி தலைகீழ ஆட்டி அந்த பிட்டத்தில் ரெண்டு விட்டு அது குவா குவான்னு அலறும் பாருங்க. அந்த நேரத்தை தான் வந்து குறிச்சிக்கிறோம். இந்த ஜோதிடம் கணிக்க உத்தமமான பேஸ் எதிரானா கர்ப்பதானம். அது ஒரு காலம் வரைக்கும் மெயின்டைன் பண்ணாங்க. அதுக்கப்புறம் வந்து சிரோதயம், அதாவது குழந்தையினுடைய தலை வெளியே வரும்போது அந்த நேரத்தை குறிச்சிக்குவாங்க. ஜோதிடம் பொய்த்து போவதற்கு இத்தனை காரணம் இருக்கு. இவ்வளவு லூப் ஹோல் இருந்தாலும் என்ன மாதிரி காலனா ஜோசியர் சொல்றதும் ஏதோ ஒரு மாதிரியா நடந்துக்கிட்டு வருது. அது காரணம் என்னடான்னா அந்த ஜோதிடத்தில் இருக்கக்கூடிய ஸ்டஃப்பு. ஜோதிடத்தினுடைய பேஸே என்னடான்னா அண்டத்தில் உள்ளது பிண்டத்தில் உண்டு, இதுதான் பேஸ். இந்த எஸ்எஃப்எஃப் ஆன்லைன் டிவிக்கு கொடுத்த இன்டர்வியூவில் கூட விரிவாக சொல்லியிருந்தேன். பௌர்ணமி சந்திரன், இந்த கடல் அலைகள், அந்த பனிக்குட நீர், அதே போல் மனித உடலில் இருக்கக்கூடிய அந்த திரவம், இது எல்லாமே ஒரே கெமிக்கல் காம்பினேஷன் தான். இதில் இன்னும் மேற்கொண்டு அந்த வீடியோவை பார்க்க ஆரம்பித்தேன். அதில் அண்ணன் என்ன சொல்கிறாருன்னா, உனக்கு இந்த நிற சட்டை அணியணும்னு தோணுதா அப்போ, உனக்கு இந்த உணவை சாப்பிடணும்னு தோணுதா போட்டுக்கோ. அதாவது அவருடைய லாஜிக் என்னடான்னா, உடம்புக்கு எது தேவையோ, அதாவது அந்த கிரக பாதிப்புகளின் காரணமாக உடலில் ஏற்படக்கூடிய அந்த ஏற்றத்தாழ்வுகள், அதை பேலன்ஸ் பண்ணிக்கிறதுக்கு உடம்பே கேட்கும், உடம்ப கேட்கறத கூடு, அதான் அவருடைய லாஜிக்கு.
இது இங்க சிக்கல் எங்க வருதுன்னா, இப்போ வந்து இந்த மெரினா புரட்சி, இந்த ஜல்லிக்கட்டு மேட்டர்லயே பாருங்க, இந்த போலீஸ் எல்லாம் வந்து கோர தாண்டவம் ஆடி இருக்காங்க. இப்போ இந்த காவல்துறைக்கு அங்க வேலை செய்யணும்னா அதுக்கு இந்த செவ்வாய் கிரகம் அதனுடைய பலம் தேவை. அந்த செவ்வாய் வந்து அவங்க லக்னத்துக்கு சுபராக இருந்து இந்த சுபஸ்தானத்துல இருந்து சுபர்களால் பார்க்கப்பட்டு ஏதோ சம்திங் அந்த செவ்வாயினுடைய பலம் அவங்க ஜாதகத்துல இருக்கணும். செவ்வாய் தோஷம் இருக்கப்படாது. ஒருவேளை இப்போ இவர் அண்ணன் ஹீலர் பாஸ்கர் சொல்றாப்புல, எல்லாருக்கும் விதி வழியே மதி வேலை செய்யற மாதிரி இருந்தா இந்த செவ்வாய் தோஷம் இருக்கிற பக்கியெல்லாம் அந்த காவல்துறை பக்கம் தலை வச்சு கூட படுத்திருக்காது. இங்க செவ்வாய் சரியில்லைன்னா அது செவ்வாய் தோஷம். நீங்க எந்த ஸ்ட்ரீட் ஃபைட்ல வேணும்னா பாருங்க, எவன் ஜாதகத்துல செவ்வாய் கெட்டு கிடக்கும், எவனுக்கு கோச்சாரத்துல செவ்வாய் கெட்டு கிடக்கும், மொத அடி அவன் தான் போடுவான். ஏன்னா இவன் ஆக்ஷன் பண்ணாதானே அங்க ரியாக்ஷன் வரும். அப்படி இங்க மனிதன் மனித மனம் என்பது வந்து ரொம்ப விசித்திரமானது. இப்ப வந்து மக்களை வழிநடத்துறதே எதுன்னா அவனுடைய ஈகோ தான். இப்ப அரசு ஊழியர்கள் அரசு ஊழியர்கள்னு பார்த்தீங்கன்னா வந்து வயிற்று கோளாறு, இதய நோய், அதே போல குழந்தை குட்டி ஒன்று இருக்காது, இல்லை பிறந்து செத்து போயிடும், இல்லை உருப்படாது. இது காரணம் என்ன? இந்த குரு என்ற கிரகம் அவங்க ஜாதகத்துல பர்ஃபெக்டா இருந்து அவங்க அந்த வேலைக்கு வந்திருந்தா அந்த சிக்கலே கிடையாது. இப்போ நான் சொல்றதெல்லாம் வந்து நீங்க எல்லாரும் இப்போ கேட்கலன்னாலும் அப்புறம் கேட்பீங்க. உங்களுடைய சுற்றுப்புறத்தை கவனிங்க, கவனிச்சு சொல்லுங்க நான் சொல்றது நடந்திருக்கா இல்லையா. இதெல்லாம் ஒன் பிளஸ் ஒன் மாதிரி. இந்த பியூட்டி பார்லர், அதே போல இந்த டெய்லரிங், இந்த மாதிரி இந்த அழகு அலங்காரம் இது சம்பந்தப்பட்ட தொழில்களில் வெற்றி கொடி கட்டும் பெண்கள் அவங்களுடைய திருமண வாழ்க்கை சிறப்பதில்லை. ஏன்னா அந்த சுக்கிர பலம் வந்து இங்கே செலவாயிருது. இப்படி நிறைய சொல்லிக்கிட்டே போகலாம். ஆக மனுஷன் தன்னுடைய மனசோ புத்தியோ சொல்றத கேட்கப்படாது. இந்த எலக்ட்ரானிக் எக்யூப்மெண்ட்ல ஆன் ஆஃப் ஆப்ஷன் இருக்கும்ல, அந்த மாதிரி ஒவ்வொரு உயிரிலும் தன் உயிரை காப்பாத்திக்கிற அந்த இன்ஸ்டிங்க்டும் இருக்கும். அதே போல தன்னைத்தான் அழித்து கொள்ளக்கூடிய இன்ஸ்டிங்க்டும் இருக்கும். இப்போ நானெல்லாம் ஒரு காலத்துல ப்ளூ ஜீன்ஸ் பிளாக் ஷர்ட் அதான் நம்முடைய ஃபேவரட்டு காஸ்டியூம். ஒய்யால அடி வாங்காத ஏரியாவே கிடையாது. அதுக்கு என்ன பண்றது? இப்போ இங்க இந்த ஈகோ வழி நடத்துவதனால் மனுஷனுக்கு வந்து எதை பண்ணா அவன் செத்து போயிடுவானோ, எதை பண்ணா பிச்சை எடுப்பானோ, அதைத்தான் செய்ய தோணும். இப்போ இந்த வீடியோஸே எடுத்துக்கோங்க. இப்போ என்னுடைய ப்ளஸ் என்ன, மாங்கு மாங்கு மாங்குன்னு உக்காந்து டைப் பண்ணுறது. பத்தே பத்து வரியில ஒரு பிளாக் போஸ்ட் போட்டால் கூட மினிமம் ஒரு பதினாறாயிரம் பதினேழாயிரம் பேர் படிக்கிறாங்க, மினிமம் கேரண்டி. இந்த வீடியோலாம் அப்படி கிடையாது. இந்த அமாவாசை சோறு மாதிரி கிளிக் ஆச்சுன்னா லட்சக்கணக்கில் பார்ப்பாங்க, இல்லைன்னா கண்டுக்கவே மாட்டாங்க. இது என் இயற்கைக்கு மாறானது. இது வந்து என்னுடைய முன்னேற்றத்தை, என்னுடைய கேரியரை, என்னுடைய கிராஃபை விழச் செய்வது இந்த வீடியோ பிளாகிங். ஆனால் இதை நோக்கி தான் என் மனம் கவரப்படுகிறது. அதே போல் இந்த ஃபேஸ்புக்கு, இந்த ஃபேஸ்புக்கில் ஒரு ஸ்டேட்டஸை போட்டால் எத்தனை பேர் பார்க்குறான்? பத்து பன்னெண்டு. Friends number number of friends பார்த்தா அது அஞ்சாயிரத்துக்கிட்ட வந்துருச்சு. எப்போவும் ஆன்லைனில் முந்நூறு பேர் இருப்பான். ஆனால் நாம் போடுற பதிவை கண்டுக்கிற நாயே இருக்காது. இதே ட்விட்டரில் வந்து ட்விட்டர் ஸ்டேட்ஸ்னு ஒன்று இருக்கு. அதில் போய் பார்த்தா நம்ம ட்வீட்ஸை வந்து எத்தனை பேர் பார்த்தாங்க, பர்ஃபெக்டாக ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் வருது. மாதத்துக்கு எப்படியும் ஒரு அறுபதாயிரம் பேராவது பார்க்குறாங்க ட்வீட் போட்டால். ஆனால் நம்ம மைண்ட் எங்கே வருது? ஃபேஸ்புக் பக்கம்தான் வருது. இப்போ ஒரு உதாரணத்துக்கு எடுத்துப்போம். இப்போது நான் வந்து சுகர் பேஷண்ட்டு. அவர் சொல்கிறாப்புல எனக்கு வந்து ஸ்வீட் சாப்பிடணும்னு இருக்குது. சாப்பிட்டா என்ன ஆகும்? சொந்தக்காரவங்களுக்கு மெசேஜ் கொடுக்க வேண்டியதுதான், ஆபிச்சரில் வந்துடுவோம்.
இது நான் என்ன சொல்ல வர்றேன்னா, வந்து ஒவ்வொரு இங்க வந்து யாரும் அறிவாளியும் கிடையாது, முட்டாளும் கிடையாது. யார் அறிவாளி என்றால் தன்னுடைய ஜூரிஸ்டிக்ஷன் என்ன, தனக்கு எது தெரியும், எது வரைக்கும் தெரியும், அதை தெரிஞ்சவன் தான் அறிவாளி. நமக்கு எதெல்லாம் தெரியாது அப்படிங்கிறது நமக்கே தெரியும், அந்த பக்கம் போகப்படாது. எவனோ இருப்பான். இப்போ நமக்கு கூட வந்து இந்த ப்ரிடிக்ஷன்ஸ் எல்லாம் சூட் ஆயிருச்சுன்னா ஜனங்க உணர்ச்சி வசப்பட்டு நீங்க தான் தீர்க்கதரிசி, அருள் வாக்கு, நல்ல வழி காட்டணும், அது இதுன்னு இது பண்ணுவாங்க, மெயில் பண்ணுவாங்க. நான் சொல்றது ஒண்ணுதான், பலனை கூறுபவன் ஜோதிடன், பலனை தருவது இயற்கை. இப்போ எந்த ஒரு சக்தியா இருக்கட்டும், ஒரு ஜூரிஸ்டிக்ஷன் இருக்கு, அந்த ஜூரிஸ்டிக்ஷன் வரைக்கும் தான் வேலை செய்யும். இந்த டிமானிட்டைசேஷன் பத்தி கூட சொல்லியிருந்தேன். இப்போ பணத்துக்கு அல்லாடணும். யார் அல்லாடணும்? குருபலம் இல்லாதவன் அல்லாடணும். குருபலம் இருக்கிறவன் நிம்மதியா இருக்கணும். குரு கிரகம் ஒவ்வொரு ராசியில் இருக்கும் போதும் ரெண்டு அஞ்சு ஏழு ஒன்பது பதினொன்று அஞ்சு ராசிக்காரனுக்கு அனுகூலமா தான் இருக்கு. ஆனா பன்னெண்டு ராசிக்காரனும் தானே ஏடிஎம் வாசல்ல நின்னான். அதே போல இந்த சுக்கிர கிரகம், சுக்கிர கிரகம் வந்து வருஷத்துக்கு பத்து மாசம் அனுகூலமா தான் இருக்கு. Food, கிளாத்திங், ஷெல்டர், sex, இதுக்கெல்லாம் வந்து சுக்கிரன் தான் காரகன். அப்ப நாட்டுல உள்ள ஏழை மக்கள் வருஷத்துல ரெண்டு மாசம் தானே பட்டினி இருக்கணும், ரெண்டு மாசம் தானே வீடு இல்லாம இருக்கணும். ஆனா நாட்டு நிலைமை அப்படி ஆயிருக்கு இல்ல. இப்போ ஒவ்வொரு விதிக்கும் ஒரு விதிவிலக்கு இருக்கு. இப்போ ஜோதிடம் என்பது எங்க வருதுன்னா, நான் ரவுண்ட் the clock உழைத்து எனக்கு பலன் கிடைக்கல, அந்த பலன் அடுத்தவனுக்கு போகுதுன்னா அப்பதான் ஜோதிடம். இப்போ என் உழைப்புக்கேற்ற பலன் கிடைக்கிறது, அங்க ஜோதிடம் தேவையில்லை. இப்போ என்னுடைய நேரம் நல்லா இருக்கு, என்னுடைய உழைப்பும் பர்ஃபெக்டா இருக்கு, ஆனா பலன் கிடைக்கல, அப்போ வாஸ்தை பார்க்குறோம். இப்போ ஜோதிடம் வாஸ்து ரெண்டும் நல்லா இருக்கு, ஆனாலும் நல்லது நடக்கலை, அப்போ என்ன பண்ணணும்?
தெய்வம். இப்படி ஒவ்வொரு சப்ஜெக்டுக்கும் ஒரு எல்லைக்கோடு இருக்கிறது. ஒவ்வொரு மனிதனுக்கும் அவனுடைய அறிவுக்கும் ஒரு எல்லைக்கோடு இருக்கு. வடிவேல் சொல்லுவார் பாருங்க, இந்த கோட்டை தாண்டி நானும் வரமாட்டேன் நீயும் வரமாட்டேன். அப்படி யாரும் இருக்கும் இடத்தில் இருந்து கொண்டால் எல்லாம் சௌக்கியமே. அதுலயும் இந்த மருத்துவம், மருத்துவம்ங்கிறதெல்லாம் வந்து பயங்கர ரிஸ்க்கு. அட ஒரு ஷேவ் எடுத்துக்கோங்க, செல்ஃப் ஷேவ் பண்றோம், ஃப்ரெண்டு கிட்ட பேசும்போது அவன் தொட்டு காட்டுவான், என்ன மச்சான் இங்கே விட்டுட்டேன். இதே சலூன்ல போய் பண்ணிக்கிறோம், யாராச்சும் ஒரு தடவையாவது காட்டியிருக்கானா? இல்லை. அது அதுக்கு ஒரு ப்ரொஃபஷனலிசம் இருக்கு, அதுக்கு அவங்க படிக்கிறாங்க, ஆராய்ச்சி பண்றாங்க, எல்லாம் இருக்கு. இந்த அதே போல இந்த விவசாயம், இந்த விவசாயத்துல வந்து இயற்கை விவசாயம், நோயற்கை விவசா விவசாயம் ஜல்லி அடிக்கிறாங்க. அந்த காலத்துல முப்பது கோடி முகமுடையாள் அப்படின்னு பாரதியார் பாடினார். அந்த முப்பது கோடிக்கே சோறு போட முடியல அந்த இயற்கை விவசாயத்தினால. அதனால தானே இந்த கர்மாந்திரத்தெல்லாம் கட்டிடுறோம். எனவே என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள், இந்த மருத்துவ துறையிலெல்லாம் வந்து விளையாடாதீங்க, அது சட்டப்படி கூட தப்பு. அதே போல ஒரு சப்ஜெக்ட்ல எதையாவது சொல்லணும்னா, அதுவும் வந்து அண்ணன் ஹீலர் பாஸ்கர் மாதிரி ஆட்கள், அவங்களுக்கு வந்து ஒரு கிரெடிபிலிட்டி இருக்கு. அவங்க சொன்னா நாலு பேர் நம்புறாங்க, அவங்க வந்து வெரிஃபை பண்ணிக்கலாம். இப்போ என்ன இப்போ எனக்கே ஒரு ஃபோனை போட்டு, தம்பி இந்த மாதிரி சொல்லலாம்னு இருக்கேன், இது சரியா வருமா கேட்கலாம், தப்பு கிடையாது. எனக்கு தோன்றியதை மக்கள் நலம் கருதி அண்ணனின் எதிர்கால புகழுக்கு களங்கம் விளைந்துவிடக்கூடாது என்ற அக்கறையில் இந்த பதிவை போட்டிருக்கேன். தேவை ஒரு சின்ன புரிதல், அவ்வளவுதான். நன்றி, வணக்கம். சித்தூரிலிருந்து முருகேசன்.